செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய ஒரு தொழிற்சங்கம் ஒன்று அதனுடைய வலைதளம் அல்லது இணையதளத்திலிருந்து அவர்களினுடைய வரைபடத்தில் இஸ்ரேலினுடைய பகுதிகள், அதாவது பலஸ்தீன் என்ற பெயரோடு வரைபடத்தில் பெயரிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் என்ற பெயரை உலக வரைபடத்திலிருந்து நீக்கி இருக்கிறார்கள். இது தொடர்பான மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைத்துக் கொள்கிறோம். அன்பான நேயர்களே, அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய ஒரு தொழிற்சங்கம் அதனுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தில் உள்ள உலக வரைபடத்திலிருந்து இஸ்ரேலின் பெயரை உத்தியோகபூர்வமாக நீக்கி இருக்கிறது. பிறகு அது அறிவித்திருக்கிறது தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக இடம்பெற்றது என்றால் இது தொடர்பில் பாரிய அளவு பேசுபொருளாக இருக்கிறது. இது தொடர்பில் பாரிய அளவு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலுக்கு பதிலாக அவர்கள் அங்கே பலஸ்தீன் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். உண்மையில் பூர்வீகமாக அது பலஸ்தீனிய பகுதிகள் தான் ஆக்கிரமிக்கப்பட்ட பின்னர் தானே இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவானது. ஆகவே காலனித்துவவாதத்தின் பிறகு உருவாக்கப்பட்ட தேசத்திற்கும் அந்த பகுதிக்கும் பலஸ்தீன் என்றே பெயரிடப்பட்டு அந்த வரைபடத்திலே பெயரிடப்பட்டிருந்ததை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். அதனைத் தொடர்ந்து அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இது மாறியது. அதனைத் தொடர்ந்து அந்த தொழிற்சங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்தது தாங்கள் அதனை நீக்கவில்லை என்றும் அது ஏதேனும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஏற்பட்டிருக்க கூடும் என்று எதிர்பார்ப்பதாகவும் அதனை சரி செய்வதற்கு முயற்சிப்பதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது இடம்பெற்று சில நாட்களாகிவிட்டது என்றாலும் இன்னும் அது பேசுபொருளாக இருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது குறிப்பாக இது தொழில்நுட்ப ரீதியான ஏதேனும் இணைய வழி தாக்குதலாக இருக்குமா என்ற அச்சத்தின் காரணமாக தொடர்பில் இப்போது மேலதிக தகவல்கள் அவர்கள் பெற்று அதனை சீர் செய்யும் பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பலஸ்தீன என்ற ஒரு தேசமே இனி உருவாகாது என்ற ஒரு விடயத்தை எப்போதுமே சொல்லி வருவார். இஸ்ரேல் என்பதுதான் தேசம் என்பது அவருடைய கருத்து. ஆனால் அந்த இஸ்ரேல் என்ற உலக வரைபடத்தில் இருக்கக்கூடிய பகுதியையும் சேர்த்து தான் இங்கு பலஸ்தீன் என்று பெயர் மாற்றப்பட்டு அங்கு உருவகப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச அளவில் இது பெரும் பேசுபொருளாக மாறுவதற்கு இன்னும் ஒரு காரணமும் இருக்கிறது. அதற்கு பிரதான காரணமாக அமைவது பலஸ்தீன விடுதலை இயக்கம் அல்லது TLO. இவர்கள் மிக முக்கியமாக பலஸ்தீன அதிகார சபையினுடைய மிக முக்கியமான அங்கம். யசீர் அரஃபாத் அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கின்ற போது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமர்வுகளில் காட்டிய அந்த வரைபடங்கள், அந்த வரைபடத்தில் இருந்த பலஸ்தீனத்திற்கும் இப்போது இருக்கக்கூடிய பலஸ்தீனத்திற்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. அவைகள் அனைத்தையும் ஆக்கிரமித்திருக்கிறார்கள் இஸ்ரேலியர்கள். ஆகவேதான் பல்வேறு கட்டங்களிலே குறிப்பிடப்படுகிறது. இந்த சமாதான ஒப்பந்தத்தின் பிரகாரமும் குறிப்பிடப்படுவது என்னவென்றால் 1960களினுடைய மிகப்பெரிய ஒரு பின்னோக்கி செல்ல வேண்டிய ஒரு நிலைக்கு இருக்கிறது. எல்லைகள் அங்கே ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதால் அவர்கள் திருப்பி அவற்றை ஒப்படைக்க வேண்டும். ஆக்கிரமிக்கப்பட்ட சட்டவிரோத குடியமர்வாளர்களாக இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்பது பல நாள் கோரிக்கை. ஆகவே இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய தொழிற்சங்கம் அவர்களுடைய இணையதளத்திலே அவர்களினுடைய பெயரை நீக்கி அங்கே பலஸ்தீன் என்ற பெயரை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. அது அவர்கள் செய்தார்களா, அது இணையவழி தாக்குதல் மூலம் செய்யப்பட்டதா, அது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அப்படி இடம்பெற்றதா என்றால் உண்மையில் ஒரு பெயர் மாற்றும் அளவுக்கு ஒருவர் அதனை தொழில்நுட்ப கோளாறு என்று சொல்லிவிட முடியாது அல்லவா?
என்னதான் இருந்தாலும் மனம் ஒன்று சொல்லும் இல்லையா? சில போது அவர்கள் செய்திருக்கலாம் அல்லது இணையவழி தாக்குதல்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் தற்போது அது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.